வணக்கம், நான் ஜான்சன் கிரைஸ்ட். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இயேசுடைய ஞானஸ்தானம் உண்மையா, இயேசு உண்மையிலேயே ஞானஸ்தானம் எடுத்தாரா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது ஏன்னு நான் வந்து உள்ளே போகையில் சொல்கிறேன். பொதுவாக இப்போ இருக்க போதகர்கள்லாம் நிறைய பேர் போதிக்கிறாங்க. அதெல்லாம் சரியாகவே நமக்கு தெரியாது. என்னடா இவன் திடீர்னு இப்படிலாம் சொல்கிறாங்க தோணும், அப்படி தான் தோணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்டேயும் ஒரு வேதம் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு வேதம் இருக்குது, நல் ஒழுக்கம். அது என்னென்னா தேவனால் வந்துச்சு. இதுக்கு வசனம் கூட இருக்குது பைபிளில். மனிதன் படைக்கப்படும் போதே நன்மை தீமை அறிந்தவனாய் படைக்கப்பட்டிருக்க நீங்கள் இவனுக்கு போதிக்க வேண்டியது என்ன இருக்கிறது, இவர்களுக்கு போதிக்க வேண்டியது என்ன இருக்கிறது? இது ஜீசஸ் சொன்னது பரிசேயரை பார்த்து. இப்படி இருக்கையில் அவர் வந்து ஒரு காரியத்தில் முத முதன்னு பார்த்தீங்கன்னா நாலு பேர் சாட்சி கொடுக்குறாங்க. இயேசு ஞானஸ்தானம் எடுத்தார் அப்படின்னு நாலு பேர் கா சாட்சி கொடுக்குறாங்க. அதில் அவர் என்ன எதுக்கு என்னவா ஞானஸ்தானம் கொடுத்தாருன்னு ஒரே ஒருத்தர் சாட்சி கொடுக்குறார், அவர் யோவான். இப்போ பாருங்கள், யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஓராவது வசனம். முப்பத்தி நானும் இவரை அறியாதிருந்தேன், இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து வந்தேன் என்றான். நிறைய சப்ஜெக்ட் சொல்லுவார். சொல்லிட்டு தான் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நீரினால் ஞானஸ்தானம் கொடுக்குறேன்னு சொல்கிறார். ஜலம்னா நீர். இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஜலத்தினால ஞானஸ்தானம், அதாவது குளிச்சுட்டு, தினம்தான் குளிக்கணும், அப்படி ஒரு குளியலை குளிச்சுட்டு நான் இஸ்ரவேலுக்கு வெளிப்பட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஞானஸ்தானம் இந்த உடன்படிக்கை வந்து இருக்குது, இன்ன வரைக்கும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. தண்ணியில் குளித்த ஒருத்தர் வந்து இஸ்ரவேலுக்கு ஞானஸ்தானம் எடுக்குவாங்க அப்படின்னு வேதாகமத்தில், அதாவது இயேசுவுக்கு முந்தைய காலத்தில் இருந்தவங்கெல்லாம் வேதா காலத்தில் வாழ்ந்தவங்க. வேதத்தை கொண்டு வந்தவர் மோசே, அதாவது தேவன்கிட்டருந்து வாங்கிட்டு வர்றதாக அவர் சொல்கிறார். வேதம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவன் நமக்கு கொடுத்த நீதிகள், நீதி தான் வேதம். மற்ற அதை அதை வந்து எல்லாமே அதை சுற்றி தான் ஓடும். இப்போ சாலமோன் அரசர் வேதமாகுமா? சாலமோன் அரசர் வாழ்க்கையோ, தாவீது அரசரோட வாழ்க்கையோ, அல்லது இயேசு வாழ்ந்த வாழ்க்கையோ எதுக்குமே வேதம் கிடையாது. வேதம்ங்கிறது மோசே தேவன்கிட்டருந்து வாங்கிட்டு வந்தார் பார்த்தீங்களா, அந்த நீதி பிரமாணம் தான் வேதம். அதை தாண்டி எதுக்குமே இந்த வேதம் வந்து இந்த உலகத்துக்கே வரல, இந்த பைபிள் தான்.
அதே நேரத்தில் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும்படியாக ஒருத்தர் நீர்னால் ஞானஸ்தானம் கொடுக்க முடியுமா? இப்போ ஒரு சின்ன விசாரணை வச்சுக்கோங்க. ஞானஸ்தானம் எடுத்த ஒருத்தர் கிறிஸ்தவர்னு சொல்லப்படுவாங்க. வேற ஒரு கோயிலில் போய் அல்லது வேற ஒரு நடுக்காட்டில் நின்றுக்கிட்டு நான் அந்த மாதிரி ஏதோ ஒரு சாமி பேரை சொல்லி அதுக்கு ஒரு மாலையை போட்டேன், அதுக்கு விரதம் இருந்துட்டு நான் வந்தேன்னா நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்குவோமா? இல்லை விரத சேதனம் பண்ணி கிறிஸ்தவனா ஏற்றுக்குவோமா? நாம் விரத சேதனத்தை ஏற்றுக்க மாட்டோம். இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ ஞானஸ்தானத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க. உறுதியாக சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோமன் கத்தோலிக்க ச சபையிலேருந்து போய் பெண்டிகாஸ்ட்டு, செவன்த் டே, இந்த இன்னும் சொல்லப்போனால் நிறைய இருந்தது. அதாவது எத்தியோப்பிய சபைன்னு கூட இருந்தது. எத்தியோப்பிய கிறிஸ்தவ சபைன்னு சொல்லி இருக்குது. அங்கே இது மாதிரி இவாங்கிலின் இவாங்கிலின் சபைன்னு இருக்குது. இந்த மாதிரி சபைகளில் ரோமன் கத்தோலிக்கரோட ஞானஸ்தானமோ அல்லது சிஎஸ்ஐக்காரங்க இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு கிறிஸ்தவருடைய அமைப்பில் இருக்கக்கூடிய ஞானஸ்தானத்தை இன்னொரு கிறிஸ்தவ அமைப்பு ஏற்றுக்காது. கேட்டால் கிறிஸ்தவ அமைப்பு. அப்போ ஞானஸ்தானம்னா தேவனுக்கு உகந்ததுன்னா அவங்க கொடுத்தது என்னதுங்க? இது என்ன ரூபா நோட்டா? கவர்மெண்ட் சர்ச்சா எல்லாருக்கும் சொல்ல ஏன் சபையில் நீ ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னு ஒரே பிடிவாதம் நிற்பாங்க. அப்போ இவங்களே ஏற்றுக்கலை. இஸ்ரவேலுக்கு வெளிப்படும்படியாக நீர் நீர்னால் ஞானஸ்தானம் யாரும் எடுக்கலை. புரியுதுங்களா? விருத சேதனம் தான் தேவனுடைய சமூகத்துக்கு வெளிப்பட்டது, அதாவது இஸ்ரேலுக்கு வெளிப்பட்டது. இப்போ இதில் என்ன என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, தேவன் வந்து ஆபிரகாம்கிட்ட முத முதல்ல விருத சேதன உடன்படிக்கை பண்ணும்போது அவருடைய பிள்ளைகள் அவங்களுடைய தலைமுறையும் அவர்கிட்ட வேலை பார்த்த எல்லாரையுமே விருத சேதனம் பண்ணுறாரு. இது வந்து ஒரு ஒரு தனிநபருக்கு கொடுத்தது, ஆபிரகாம் பிள்ளைக்கு மட்டும் கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையாது. ஈசாக்கும் அவருக்கு அவர்கிட்ட வந்து அவருடைய ஜனங்களுக்கு கொடுக்குறாரு, அவர்கிட்ட வரவங்களுக்கு விருத சேதனம் பண்ணி வைக்கிறாரு. அதே யாக்கோபை பார்த்தீங்கன்னா ஏர்மோனியர்களுக்கு விருத சேதனம் பண்ணி அது ஒரு பிரச்சனையில் முடிஞ்சிருது. ஏர்மோனியர்களை போய் விருத சேதனம் பண்ணாமல் வியாதியாக இருக்கும்போது அவங்கள போய் கொல்றது மாதிரி அது ஒரு பிரச்சனையில் முடியும். யார் வேணாலும் விருத சேதனம் உடன்படிக்கையை ஏற்றுக்கிட்டு இஸ்ரவேலை ஏற்றுக்கலாம். ஆனால் ஞானஸ்தானத்தை வந்து தேவன் கொடுத்தாரா எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆபிரகாம்கிட்ட என்ன சொல்கிறாரு? இது நித்திய காலமும், நித்திய காலம்னா என்ன? கடைசி நாள் வரைக்கும், இந்த பூமியில் ஜனங்கள் இருக்கிற காலம் வரைக்கும் இந்த உடன்படிக்கையிலேருந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிங்கும்போது இப்போ இயேசு தப்பு பண்ணாரா? எதுவும் புரட்சிகரமாக ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு தேவனை தூக்கி எறிஞ்சாரா? அப்போ அவர் அவரோட மகன்னு சொல்ல முடியாதே. தேவனுடைய வார்த்தை தேவன்கிட்ட இருக்கும்போது சொன்ன வார்த்தை தான் நித்திய காலமும் இதை அனுசரிப்பேன்னு சொன்னது. அப்போ அவர் வந்து எப்படி ஞானஸ்தானம் வாங்கிட்டு இருந்தார்?
ஞானஸ்தானம் வந்து தேவனுடைய உடன்படிக்கையில் எப்போ வந்துச்சு? கிடையவே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இதை வந்து வேத வேத மனிதர்கள் எழுதியிருக்கணும். வேத மனிதர் யார்? இப்போ பாருங்கள், கிறிஸ்தவர்னு சொல்கிறோம். இவங்க வந்து தேவனுடைய சமூகமா அப்படின்னா கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேவியர்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க தேவனுடைய ஊழியக்காரவங்க. தேவ ஊழியங்கிறது லேவியம், தே லேவி ஆச்சாரிய முறை தேவனுடைய ஊழியம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா யூதர்கள் வந்தாங்க. யூதர்கள் லேவியர்களைப் போல தான் நடந்துக்கிட்டாங்களே தவிர தேவனை விட்டு விரோதமாக எனக்கு நான் நியாயப்பிரமாணம் கடைப்பிடிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்ல அவங்கள கூட ஒழுக்கமாயிட்டாங்க. அவங்களவே வந்து என்னடா காட்டுவாசி மாதிரி பண்ணுறீங்க, அது நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம், அது ஒழுக்கத்தில் நீதியில் கரெக்டாக தான் இருந்தாங்க. இப்போ இயேசு போய் ஞானஸ்தானம் எடுக்கிறாரு அப்படின்னா என்ன காரணம்? அங்கே ஞானஸ்தானத்தில் உடன்படிக்கையை யார் உள்ளே கொண்டு வந்தது? இது பெரிய ஹிஸ்ட்ரி. இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம படிக்கணும். அதெல்லாம் நம்ம படித்து இதை படிக்கும்போது என்ன திடீர்னு ஒன்று தெரியுது அப்படின்னு பார்ப்போம். திடீர்னு தெரியும், என்னடா திடீர்னு ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டு இஸ்ரவேலுக்கு வெளிப்பட முடியுமா? அப்போ தேவன் சொன்னது என்னாச்சு? கேள்வி, இந்த கேள்வி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானத்தால் இஸ்ரவேலுக்கு யாருமே வெளிப்பட முடியாது. விருத சேதனத்தால் கிறிஸ்தவராக யாரும் வெளிப்பட முடியாது. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து அந்தந்த சா கடவுள்களுடைய கட்டமைப்பு. இவர் யார்? மேசியா. மேசியா ஞானஸ்தான உடன்படிக்கை வந்து ஆபிரகாம் காலத்துக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலே உண்டாயிருச்சு. புரியுதுங்களா? அந்த ஞானஸ்தானம் எகிப்தியர்கிட்ட உருவாகி அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடலை சுற்றி இருக்க எல்லா பகுதியிலையுமே இந்த ஞானஸ்தான உடன்ப உடன்படிக்கை தெரியும். அப்போலோவின் கடவுள்கள், அப்போலோவின் சீடர்கள் பரிசேயர் இருக்காங்கல்ல, பரிசேயர் அப்போலோ கடவுள் கும்பிடுறவங்க. அதே பார்த்தீங்கன்னா அதே சதுசேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே அப்போலோ. இப்போ எப்படி நம்ம கிறிஸ்தவத்திலேயே சிஎஸ்ஐ, ப்ராட்டஸ்டண்ட்டு, பெண்டிகாசு இப்படி இருக்குதோ அதே மாதிரியே அப்பையும் இருந்தது. இதில் அப்போலோ கடவுள்கள் அவங்க தான் இங்கே இருந்தாங்க. இப்போ இயேசு போய் எந்த இப்போ ஏ இயேசு திடீர்னு போய் ஒரு ஞானஸ்தானம் எடுக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு ஞானஸ்தானத்தை அவர் தள்ளி விட்டுருப்பாரு சின்ன வயசில் எடுத்ததை, அது யாருக்கு எடுத்தார்? ஸோ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஞானஸ்தான உடன்படிக்கை எடுக்கலைங்கிறதுக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு சாட்சி, இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும்படியாய் அப்படின்னு தான் அதை கொடுக்குறாரு. ஞானஸ்தானம் இஸ்ரவேலுக்கு வெளிப்படுத்தாது, விருத சேதனம் பண்ணார் அப்படிங்கிறது உறுதிப்படுது. அதே நேரத்தில் விருத சேதனம் பண்ணவங்க தண்ணியில் குளிப்பாங்கன்னாலும் பண்ண மாட்டாங்க, நாலு நாளாகுது. இல்லை குளிச்சுட்டு போய் விருத சேதனம் பண்ணாரா அது இதில் சொல்ல கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஞானஸ்தான உடன்படிக்கையை ஏற்றுக்கிட்டவர் அப்படின்னு கட்டி விட்டது. இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, இதே வந்து ஈஸியாக பார்க்கலாம். லூக்காஸ் இருபத்தி ஒன்று, லூக்கா இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது என்னன்னு கேளுங்களேன். அவர் கண்ணேறிட்டு பார்த்தபோது ஐஸ்வர்ய ஐஸ்வர்யவான்கள் காணிக்கை பெட்டியிலே தங்கள் காணிக்கையை போடுவதை கண்டார். ஒரு ஏழை விதவை அதிலே இரண்டு காசை போடுகிறதை கண்டார். அப்போ அவர் சொல்வார், இந்த பெண் வந்து உள்ளதில் ஜீவனுக்கு வச்சுருந்ததெல்லாம் போட்டுச்சு, அவங்கெல்லாம் இதரமாக வச்சுருந்தது, நிகர வச்சுருந்ததை போட்டாங்க, இந்த பெண் நல்லா கொடுத்துச்சு. இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரக்கமுள்ள வார்த்தை. ஆனால் இந்த வார்த்தைக்குள்ள ஒரு திருட்டுத்தனம் இருக்குது. திருட்டுத்தனம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலுக்குள்ளே காணிக்கப்பட்டி எப்போ வந்துச்சு? எவ்வளவு கேள்வி இருக்குங்க. இஸ்ரவேல் காணிக்கப்பட்டி வச்சுருந்தாங்களா? எங்க வேதத்தில் காட்டுங்க. நீதி பிரமாணத்தில் காணிக்கை பெட்டியே காட்ட மாட்டாங்க. காணிக்கை பெட்டி அப்படிங்கிற ஒன்றே கிடையாது. அது காணிக்கை பெட்டிங்கிறது கொள்ளை, கொள்ளை பெட்டின்னு தான் அர்த்தம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, காணிக்கையாக கொண்டு போகிற ஒரு பொருளோ அல்லது பணமோ எதாக இருந்தாலும் பலிபீடத்தில் வைக்கிற வரைக்கும் தான் அதுக்கு காணிக்கைன்னு பேர். பலிபீடத்து மேலே வச்சுட்டா அது பலிப்பொருள், அது பலியிடப்பட வேண்டியது அப்படின்னு தான் வரும் பலிப்பொருள். இப்போ காணிக்கையும் தேவன் தொடமாட்டார், பலிப்பொருளையும் தொடமாட்டார். ஒரு காணிக்கை எது வரைக்கும் காணிக்கைன்ற பேர் இருக்குன்னா பலிபீடத்தில் மேலே வைக்கிற வரைக்கும் தான். இதுதான் நீதி பிரமாணம். காணிக்கை பொட்டி யாருன்னு கேட்டிங்கன்னா, காணிக்கப்பட்டி இருந்தது இயேசுவுக்கு நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே. இந்த காணிக்கப்பட்டி எங்கே இருக்குங்கிறது தான் முக்கியம். சாலமோன் அரசர் தேவாலயத்துக்குள்ளே வந்திருக்க கூடாதுல்ல. ஒரு அப்போலோ கடவுள் தேவாலயத்தில் இருக்கலாம், அப்போலோவுடைய தேவாலயத்தில் இருக்கலாம். ஆனால் மெசியாவுடைய தேவாலயம் அது சாலமோன் அரசர் கட்டின தேவாலயத்துக்குள்ளேயே காணிக்கப்பட்டு இருந்திருக்கு. இது வேதாகமத்தில் கிடையாது, நீதி பிரமாணத்தில் கிடையாது. அப்படிங்கும்போது நல்லா கவனித்து பாருங்க, இதுக்குமே ஒரு பேக்கு தான். பேக்குனா என்ன பேக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாளில் லேவியர் என்ன ஆனாங்க, லேவியருடைய கதி என்ன, தேவனுடைய அந்த ஊழியக்காரவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி யூதர்கள் என்ன ஆனாங்க, பரிசேயர் வந்து அந்த நாட்டை கவனிச்சுக்கிட்டு இருக்கிற அளவுக்கு யூதர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, யூத மதத்தினுடைய ஆச்சாரியர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆ இது முக்கியமான வரலாறு. இந்த வரலாறை அடுத்த தடவை நம்ம பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சொல்ல முடியாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. பைபிள் அப்படிங்கிறது இதை இதை குற்றப்படுத்துகிறேன் நான். இது வந்து லேவியர் எழுதி அதில் ஒரு தப்பு இருந்தால் நம்ம யோசிக்கலாம். ஏன்னா லேவியர் வந்து மேசியாவுடைய ஊழியக்காரவங்க. இது லேவியர் எழுதலை, ரோமானியர்கள் எழுதுனது. ரோமியர் ரோமானியர்கள் மேசியாவை கும்பிட்டாங்களா? அவங்களுக்கு தெரியவே தெரியாது, மேசியாவை தெரியாது. அவங்க வந்து அந்த வேதத்தை இங்கே பரப்புனாங்க, யூதேயாவிலையும் கலிலேயாவிலையும் பரப்புனாங்க.
அவங்க இங்கே மட்டும் பரப்பலை, தங்கள் தங்களுடைய சொந்த நாடு, அவங்க பிடிச்சிருந்த நாடு, அதான் சொல்கிறேன்ல, மத்திய தரைக்கடலை ஒட்டி இருக்க எல்லா நாடுமே ரோமானியர் கைவசம் போனதுமே அங்கே இருக்க எல்லா கடவுள் ம வழிபாடு முறையும் ஒழிச்சிட்டு ஒரே வழிபாட்டு முறையை கொண்டு வந்தாங்க. அது ரோமானிய தெய்வ வழிபாட்டு முறை. அப்போ யார் யாரை ஒழிக்கிறாங்கன்னா, அதில் சும்மா கொஞ்சமாக இஸ்ரவேல் ஜனம் அப்படின்னு சொல்லக்கூடிய லேவியருடைய வழிபாட்டு முறையும் யூதர்களுடைய வழிபாட்டு முறையும் அடித்து ஒழித்துட்டு அந்த தேவாலயத்தில் இவங்களுடைய கடவுளை வச்சு கும்பிட்டு இவங்களுடைய வழிபாட்டு முறைகளை வச்சாங்க. இதுக்கு ஆதாரம் பைபிளில் நிறைய இருக்குது. அது ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, தேவனை நம்ம அறியலை. அதனால இப்போ இருக்க போதிக்கிறவங்களாம் என்னென்ன போதிச்சாலும் சரி, நான் சொல்கிறேன்ல, பலிபீடத்தில் வைக்க வேண்டியது காணிக்கப்பட்டிக்குள்ளே போச்சு, அதுக்கு ஒரு இரக்கமான கருத்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இயேசு வந்து தேவனுடைய கட்டளைகளை எல்லாம் மீறினார் அப்படின்னு அப்படியே நியாயமாக பேசுவாங்க, நியாயமாக சொல்லுவாங்க. அப்படி ஓய்வு நாள் அனுசரிக்கலை, விடுதலை செய்தவன் பண்ணலை பாருங்க. எப்படி அப்படி பண்ணியிருந்தால் இயேசு கிறிஸ்துன்னு விசுவசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் வந்து மீட்டுட்டு போக வந்தவர் இந்த வேலை செய்ய மாட்டார், செய்யக்கூடாது. அதே மாதிரி இயேசுவை குறித்து ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை, இது வெளிப்படையாக இருக்குது, நாம் படிக்கல, அவ்வளோதான். இது ரகசியம்லாம் கிடையாது. அதே மாதிரி யூதேயாவுக்குள்ள கிறிஸ்தவர்கள் எப்போ வந்தாங்க, அவங்க வந்து என்னென்ன பண்ணாங்க, ஏன்னா ஒரு பெரிய வேதத்தவே அடிக்கிறாங்க. இப்போ உலகத்தில் ரெண்டாயிரத்தி இரநூறு கடவுள்கள் இருக்குது, அம்புட்டையுமே உள்ளே கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டாலும் ஏன் இந்த தேவனை தூக்கிட்டு அவங்க தெரியுறாங்க? இதில் பார்த்தீங்கன்னா நாம் இது வரைக்கும் தேவன் யாரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்? மேசியாவை இல்லை. மேசியாவுடைய ஒழுங்குமுறைகள் இதில் நம்ம அனுசரிக்கலை, அதெல்லாம் ஓரம் கட்டிட்டோம். அப்படின்னா அது நிறைய இருக்குது. அது அப்போஸ்தலர் பவுல் நிறைய போதிச்சிருக்காரு, அது நிறைய நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்போஸ்தலர் பவுலை பற்றியும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, வேதத்தை நல்லா தெரிஞ்சுக்குவோம். அப்போ தான் இந்த குருட்டு பயிலை வந்து போதிக்கிறான்ல, இதோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்ச விடியற்குள்ளே கோடீஸ்வரன் ஆயிடுவேன், அது இதெல்லாம் வெட்டித்தனமான பேச்சு. அதெல்லாம் நம்ம அனுமதிக்கக்கூடாது. அதை வந்து நம்ம தரப்பணும்னா ரொம்ப வேதம் தெரிஞ்சுக்கணும். இப்போ இயேசுடைய ஞானஸ்தானத்திலே எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது பாருங்கள். அப்போ இதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவன் சம்பாதிக்க வரணும், அதான் காசுக்கு வந்து இயேசுவை பார்க்க மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இது. அதனால் நாம் வேதம் தனியாக தெரிஞ்சுக்குவோம், வேதத்தை நாம் தனியாக தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் அவன் அவன் என்ன செஞ்சால் அதை போய் பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? முதல் வேதத்தை நம்ம தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப பெரிய விஷயம்ல, ஈஸியாக கற்றுக்கலாம். வணக்கம்.